வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் கோவாவுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி செயலிழந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று ஆகஸ்ட் 23ஆம் தேதி மாலைக்குள் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கம் மேற்கு பகுதி சத்தீஸ்கர் இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசம் கிழக்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த இரு நிகழ்வுகளும் மேற்கு நோக்கி வரும் பொழுது இதில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் நிகழ்வு சற்று வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி வலுவடைந்து ராஜஸ்தான் பாகிஸ்தான் வழியாக கராச்சி வழியாக அரபிக்கடலில் இறங்கி தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 25ஆம் தேதியிலிருந்து சீராக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா, மேலும் கோவா, மகாராஷ்டிராவுக்கு சற்று கூடுதலாகவும், குஜராத்துக்கு கனமழையாகவும், மேலும் ராஜஸ்தான் பாகிஸ்தானுக்கு கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நிகழ்வால். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் 23ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு இரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மேற்கு பகுதி லேசான சாரல் தூறலோ கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருநெல்வேலி மாவட்டத்திலும் பெரிதாக இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்றும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெப்பம் உயர்ந்த இடத்தில் லேசான மழைப்பொழிவு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வால்பாறைக்கு லேசான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வேலூர் மாவட்டத்தில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேலூர், திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் வெப்பம் உயர்ந்த இடத்தில் மட்டுமே லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரிதாக இன்றும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மேலும் இன்று தென்மேற்கு காற்றும் சற்று குறைவாகவே கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு காற்று இன்றை விட நாளை சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு செயலிழக்கும் என்பதால் இமயமலை ஒட்டியுள்ள இடங்களில் அடுத்தடுத்து இரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. அந்த நிகழ்வு காற்றை ஈர்க்கும் என்பதால் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 23 விட நாளை ஆகஸ்ட் 24ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே, மேலும் தென்கடல் ஓரங்களிலும் ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 24ஆம் தேதி. ஆகஸ்ட் 25ஆம் தேதி இப்போது உத்தரப்பிரதேசத்தில் நிலவொன்றிருக்கும் காற்று சுழற்சி சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 25, 26, 27 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 25, 26, 27 தேதிகளில் உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி வங்கக்கடலில் அந்தமானுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு 30ஆம் தேதி காற்று சுழற்சியாகவும் 31ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக வலுவடைய வாய்ப்பில்லை. அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, வங்கக்கடலிலும் நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை. இதன் காரணமாக அரபிக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை 50% காற்றையும் வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை 50% காற்றையும் ஈர்க்கும் என்பதால் முழுமையான தென்மேற்கு காற்று வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது கிடைக்க வாய்ப்பில்லை. லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது.
மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர்ந்து படிப்படியாக ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இல்லாமல் வங்கக்கடலில் மட்டும் ஒரு நிகழ்வு நிலை கொண்டிருந்தால் முழுமையான காற்று கேரளா, கர்நாடகாவுக்கு கிடைக்கும். நல்ல மழைப்பொழிவு கணவாய் பகுதியிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது இரு அரபிக்கடலிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, வங்கக்கடலிலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, இரு நிகழ்வுகளும் பாதி பாதி காற்றை பிரித்து கொள்வதால் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சீராகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வு சற்று காற்றின் வேகத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 32 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.